Hussaini அவர்கள் உங்களுடைய நண்பர், நீங்க தான் போய் கடைசியா அவரை போய் பார்த்துட்டு வந்தீங்க. அவர் உங்ககிட்ட பார்த்தப்போ கடைசியா அந்த மரண வாக்குமூலம்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்படி உங்ககிட்ட ரொம்ப நேரம் பேசியிருந்தாரு. என்ன பேசினாரு? உங்களுக்கும் உசைனிக்குமான அந்த தொடர்பு என்ன?
இப்போ ரீசெண்டாக நான் செத்துருவேன் அப்படின்னு அவர் ஒரு வீடியோ வெளியிட்டார். அப்புறம் நான் மருத்துவமனைக்கு போனேன். அப்புறம் இந்த விஷயங்கள்லாம் பேசினார். நான் வந்து தப்பாக நினச்சிட்டேன், அந்த முள்ளிவாய்க்கால் விஷயத்தில் என்ன ஐயா நல்லா பார்த்துக்கினாங்க, இந்த மாதிரி ஒரு அமௌண்ட் பேசினாங்க, இவ்வளோ பணம் கொடுத்தாங்க, எங்களுக்குள்ளே இருக்க கம்யூனிகேஷன் கேப்பில் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடுச்சு, என்னை மன்னிச்சிருங்க,
ம். ம். ம்.
சில விஷயங்கள் நான் சொல்லித்தான் ஆகணும், அது சில நடந்த தவறுகளை நான் சொல்லித்தான் ஆகணும்னு அப்படியே கண் கலங்கினாரு.
ம்.
நான் பொதுவாக எதுக்கும் அவசரம் மாட்டேன், நானே கொஞ்சம் ஒரு சமயம் ஜெர்க் ஆகிட்டேன். நேரடியாக களத்தில் பார்த்தவன் நான். அப்போ எனக்கு அந்த நினைவு வேற ஓடுது. ஏற்கனவே செஞ்சார்ல அந்த சிலைகள், அதெல்லாம் ஒரு இடத்துல இருக்கு, நான் உன்னை முழுசாக நம்புகிறேன், நீ வந்து இதை வந்து seeman அண்ணன் துணையோடு இதை வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல காட்சிப்படுத்துங்க, இது தெரியணும்.
ம். ம்.
seeman அண்ணனுக்கு ஒரு ரெக்வஸ்ட் வச்சாரு, இந்த மாதிரி மூர்த்தியை வலது கையாக இடது கையாகவும் பயன்படுத்தி என்னென்னமோ பண்ணுங்கன்னா அது சரி, அது அவர் இது அவர் சொன்னார்.
ம்.
எனக்கு ஒரு எண்ணம், இந்த உசைனி அவர்கள் இதை கொடுத்தாருல்ல, இதை கடத்த வேண்டும் என்று நடராசன் நினைத்தார். நீங்க அந்த மீட்டிங்ல நான் பேசியிருப்பேன், நட்டக்கல் பேசுமா என்பார்கள், நட்டக்கல் பேசும், நடராசனார் நட்டு வைத்த கல் பல நூற்றாண்டுகள் கடந்து பேசும். அந்த இடத்துல ஐயாவுக்கான ஒரு சின்ன ஒரு அடையாளம் கூட அங்க இல்லாமல் தவிர்க்கப்பட்டிருக்கிறது என்பது மிகப்பெரிய வருத்தமான செய்தி.
புரியுது.
மிக விரைவில் அநேகமாக அது அந்த மே 18 கூட இருக்கலாம்.
ம்.
அதற்குள்ள ஐயாவின் முழு உருவ சிலையை அங்கே வைப்பது என்னுடைய முதல் வேலை. அதுக்கு எத்தனை தடை வந்தாலும் நாங்கள் கொடுப்பதற்காக முயற்சிகளை நேற்றிலிருந்தே தொடங்கிட்டோம். இது நம்ம நெடுமாறன் இருக்கார்ல, அவருக்கு ஒன்றும் இதில் ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லைங்க.
ம்.
நான் அதை வெளிப்படையாக கூட சொல்லுவேன், அவர் நெடுமாறன் என்கிற ஒரு பெயர் அவ்வளவுதான்.
ம்.
முழுக்க 100% எம்மன் அவர்களின் உழைப்பு அது. அந்த முள்ளிவாய்க்கால் முற்றத்திற்காக சிறைக்கு போனவர்கள் என் குடும்பம்லாம் எவ்வளவு டார்ச்சர் பண்ணாங்க தெரியுமா? இன்னும் சொல்ல போனா அந்த சமயத்தில் இந்த முள்ளிவாய்க்கால் பிரச்சனையில் என் மீது வழக்கு போட்டு போலீஸ் தேடிய போது என் வீட்டில் நடந்த அந்த சம்பவம்
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் புரட்சி தமிழகம் கட்சியினுடைய தலைவரும் வழக்கறிஞருமான AIRPORT MOORTHY அவர்கள். சார் வணக்கம் சார். நல்லா இருக்கீங்களா சார்? உசைனி அவர்கள் உங்களுடைய நண்பர், நீங்க தான் போய் கடைசியா அவரை போய் பார்த்துட்டு வந்தீங்க. அவர் உங்ககிட்ட பார்த்தப்போ கடைசியா அந்த மரண வாக்குமூலம்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்படி உங்ககிட்ட ரொம்ப நேரம் பேசியிருந்தாரு. என்ன பேசினாரு? உங்களுக்கும் உசைனிக்குமான அந்த தொடர்பு என்ன சார்?
சார், அது ஒரு பெரிய கதை. உசைனி அவர்கள் வந்து நம்ம அந்த முள்ளிவாய்க்கால் கடைசி இன அழிப்பு இருக்கு இல்லையா, அந்த கோர நிகழ்வை அடுத்த தலைமுறைக்கு நாம் வந்து கடத்தணும் அப்படின்னு முனைவர் பெரிதும் மதிக்கப்படுகிற எம்என் அவர்கள் நினைக்கிறார், மா நடராசன் நினைக்கிறார்.
ம். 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 ம்.
அப்போது இன்றைக்கி வந்து எல்லாரும் பல பேர் வந்து கட்சி சார்ந்து தமிழ் தேச அரசியலை பேசுவாங்க.
ம்.
இங்கே அந்த நாட்டை ஈழத்தமிழர்னு சொல்கிறதா
ம்.
இலங்கை தமிழர்னு சொல்கிறதான்றதுலேயே இங்கே இருக்கிற கட்சிக்காரங்களுக்குள்ள கம்யூனிஸ்ட்காரங்கக்கிட்ட அந்த வேறுபாடை நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஓ!
ஸோ வார்த்தை சொல்கிறது இல்லையே.
ம்.
அப்போது இங்கே தமிழகத்தை பொறுத்தவரை ஈழத்தமிழர் அரசியல் என்பது ஒரு கறவை மாட்டு அரசியல்.
ம்.
அதை பேச பேச அவர் இருக்கிற வரை, அண்ணன் இருக்கிற வரை அதை பேச பேச இவங்களுக்கு காசு கொட்டியது.
ம்.
எனக்கு தெரிஞ்ச 2-3 நிறுவனங்களை நான் சொல்ல முடியும்.
ம்.
அண்ணனோட காசில், அவங்க காசில் இங்கே நிறுவனத்தை தொடங்கி வச்சுட்டு பெரிய நிறுவனம்லாம் தொழிலதிபராக பல பேர் இங்கே இருக்கிறாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம்.
அப்படி இருக்கிற போது எந்த சமரசமும் இல்லாமல், எந்த பிரதிபலனும் இல்லாமல், அதுதான் முக்கியம்.
ம்.
நீங்கள் கூட இன்றைக்கி வந்து ஈழத்தமிழர் ஆதரித்த கோஷ்டிகளை பார்த்தீங்கன்னா, இவங்க அவங்கள வாங்கிட்டாங்க, அவங்க இவங்கள வாங்கிட்டாங்க, அந்த பணத்தின் அடிப்படையில் சண்டை நடந்ததை நீங்கள் பார்த்துருக்கலாம்.
ம்.
ஏன் எதாச்சியாக சொல்கிறேன், seeman மீது வைகோ என்ன குற்றச்சாட்டு வச்சார்? அவர் அதாவது அந்த வெளிப்பட்ட விதம் எதை பற்றியது? பணத்தை பற்றியது. seeman வந்து அதை பண்ணுறாரு, இதை பண்ணுறாரு, ஏய் நீ என்ன பண்ண? அதற்கான ஆதாரம் இல்லை. ஆனால் அலிகேஷன் எதை வச்சு போடுறாங்கன்னா காசு சம்மந்தப்பட்டு.
ம்.
அப்போது ஈழத்தமிழருங்கிறது காசு சம்மந்தப்பட்ட அரசியலாக இருந்தது இல்லையா? அப்போது எல்லா அவனும் வாய்கிழிய ஈழத்தமிழர் பேசுகிறான். இன்றைக்கு அது அடங்கியவுடன் எல்லா வாடகை ஒலிபெருக்கிகளும் வாயை மூடிக்கொண்டது.
ம்.
ஒருவரை தவிர, செந்தமிழன் சீமானை தவிர இன்று வரை அதை கடத்தி அந்த அரசியலை, அந்த பெயரை, அந்த வீரத்தை, அந்த அடையாளத்தை கடத்துவது அண்ணன் மட்டும்தான்.
ம்.
அப்போது அந்த காலத்தில் எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் முனைவர் நடராசன் அவர்கள் இதை வந்து அடுத்த தலைமுறைக்கு நம்ம கடத்தணும் அப்படின்னு ஒரு பெரிய அந்த இன அழிப்பை வருங்காலத்துக்கு சொல்லணுன்ற மாதிரி ஒரு நினைவு இடம் கட்டணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு.
ம்.
அப்போது ஏற்கனவே உசைன் வந்து இவரோட நண்பர்.
ம்.
அவர்கிட்ட இந்த மாதிரி கேட்கும்போது அவர் சில ஐடியாக்கள் சொல்ல, அது அவங்களுக்குள்ள டிஸ்கஷன் ஆகி, அதாவது சுடப்பட்டு மக்கள் கீழே விழுவாங்க, அந்த ரத்தத்திலிருந்து திரும்பவும் அவர்கள் மீண்டு வருவார்கள்.
ம்.
அதை விட விட ஒன்றாக விழுந்து ஒன்பதாக எழுவோம் அப்படின்ற மாதிரி.
ம்.
அப்போது அதுக்கான வேலையெல்லாம் செய்கிறாங்க. அதுக்கு கொஞ்சம் பணமும் கொடுக்குறாங்க. ஒரு 80 லட்ச ரூபா, எனக்கு தெரிஞ்ச 80 லட்ச ரூபா கொடுத்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் இவங்களுக்குள்ள ஒரு கம்யூனிகேஷன் கேப்பு ஆகிடுது.
ம்.
இவங்க ஒன்று சொல்ல அவர் ஒன்று செய்ய, அப்படி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகணும். ஏன்னா அவரும் இவரோட நண்பர் தான்.
ம்.
அப்போது இந்த பிரச்சனை அப்படியே இழுத்துனே இருக்குது. அதுக்குள்ளேயே வந்து நம்ம மறைந்த வீரசந்தானம் இருந்தார்ல, அவரோட ஐடியாவின் பேரில், அவரோட என்ன உதித்தலில் அதை வந்து கற்சிலையாக மாற்றி வேற ஒருத்தர்கிட்ட கொடுத்து அதை திறந்துட்டாங்க.
ம். ம்.
வீரசந்தானம் ஐயான்னு சொல்லும்போது ஒரு சம்பவம் எனக்கு ஞாபகம் வருது. இங்கே வந்து சென்னையில் தான் ஒரு கூட்டம், வீரசந்தானம் ஐயாவுக்கு ஒரு பாராட்டு விழா.
ம். புரியுது.
அவர் நடித்த படம் ஏதோ ஒரு பாராட்டு விழா. அப்போது நான் பேசுகிறேன், இன்றைக்கு வந்து வீரசந்தானம் ஐயா அவர் நடித்த திரைப்படத்தை, அதாவது குறும்படத்தை அவரோடு உட்கார்ந்து நாம் பார்க்கிறோம் என்று சொன்னால் அதற்கு முதற்காரணம் முனைவர் எம்என் அவர்கள் தான்.
ம்.
அதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், தமிழகத்தில் தமிழ் தேசிய அரசியலை பேசுகிறவர்கள் மத்தியில் பிறப்பால் தமிழராக இருக்கிற ஒரு சிலரில் முதன்மையானவர் ஐயா வீரசந்தானம் அப்படின்னு சொல்லி அப்புறம் பல விஷயங்களை பேசுகிறோம்.
ம்.
பேசிட்டு நான் வந்து உட்கார்றேன். எனக்கு முன்னாடி நான் பின் வரிசையில் உட்காந்துக்கிறேன், முன் வரிசையில் எனக்கு முன்னாடி வைகோ.
ம். ம்.
நான் வந்த உடனே அப்படி எரிச்சலாக என்னை திரும்பி, உங்கள் இயக்கத்து பேர் என்ன?
ஓ!
ஏன் பறையர் பேரவை. என்ன போ?
அவ்வளோ வெறுப்ப அன்னைக்கு காட்டுனாருங்களா உங்க மேல?
ஏன்னா அவருக்கு புரியுது இல்லை பேர், அதாவது தமிழ் உங்களுக்கு புரியலன்னு நினைக்கிறேன்.
ம்.
இன்றைக்கு தமிழ் தேசியம் பேசுகிற பலரில் பிறப்பால் தமிழராக இருக்கிற ஒரு சிலரில் இப்போ இடிக்குது அந்த தெலுங்கு, அதுதான் அந்த எரிச்சல்.
ஓ! ம். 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 ம்.
ஒரு தடவை நாங்கள் வந்து வள்ளூர் கோட்டத்தில் வந்து மயிலாப்பூரில் வந்து இந்த மாதிரி ஈழத்தமிழருக்கான ஒரு ஆர்ப்பாட்டத்தில் கைதாகிறோம். சில விஷயங்களை இப்போ சொல்லித்தான் ஆகணும்.
ம். ம்.
அப்போது ஃபஸ்ட்டு வந்து நெடுமாறன் அவர்கள் போய் கைதாகிறாருன்னு மைக்கில் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஆர்ப்பாட்டம் முடிஞ்ச உடனே ஒரு ஸ்டேஜ் மாதிரி இருந்து அது மேலே ஆர்ப்பாட்டம்.
ம்.
வைகோ ஒரு நெடுமாறன் இறங்கி போயிட்டார். அடுத்து வைகோ இறங்கி போயிட்டார். அடுத்து எம்என் நான்.
ம்.
அப்போது அடுத்து எம்என்னும் ஏர்போர்ட் மூர்த்தியும் கைதாவார்கள் அப்படின்னு சொல்லணும்.
ம்.
எம்என் வந்து அதை சொல்கிறாரு. அந்த அனௌன்ஸ் பண்ணவர் பெரிய கம்யூனிஸ்ட் சித்தாந்தவாதி, என் பேரை சொல்ல மாட்டுறாரு.
ம். ஓ!
வெறும் இப்போது முனைவர் நடராஜன் கைதாவார். திரும்பவும் வந்து ஐயா சொல்கிறாங்க, மூர்த்தி பேரையும் சேர்த்து சொல்லு.
ம்.
திரும்பவும் அவர் எம்என் நடராஜன் கைதாவார்ன்றார். திரும்பவும் ஐயா சொல்கிறாங்க, அந்த மாதிரி மூர்த்தி பேரை சொல்லு. என்ன இல்லை.
ம்.
அப்புறம் அந்த திரும்பவும் அதே பேரை சொன்னார்.
ம்.
என் கையை பிடிச்சிட்டு நான் சரி இறங்கலாம் நம்ம அப்படின்னு பேர் என் அப்படி கையை அப்படி கிரிப்பாக பிடிச்சின்னு, இல்லை இல்லை இது தப்பு, இதெல்லாம் அனுமதிக்க முடியாது. அப்போ ஏன் என் பேரை சொல்ல மாட்டுறாங்க?
தமிழ் தேசியம் பேசக்கூடிய தமிழர் அப்படின்றதுனாலயா?
அடுத்து வரான் அதுக்கு.
ம்.
அப்போ எங்களெல்லாம் கைது பண்ணி ஒரு கல்யாண மண்டபத்தில் வச்சுட்டாங்க.
ம்.
அப்போ கல்யாண மண்டபத்தில் வச்சோம்னா இந்த மாதிரி எல்லோரும் பேசுவாங்கல்ல, அதில் வைகோ பேசுகிறாரு.
ம்.
சகோதரர் நீங்கள் என்ன இயக்கம் அப்படின்னு என்கிட்ட கேட்டார். நான் சொன்னேன் பறையர் பேரவைன்னு. என் வாயில் பறையர்ன்ற வார்த்தை வராது, தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேரவை பொதுச் செயலாளர் சகோதரர் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களே அப்படின்னு பேசுகிறாரு.
ம்.
அப்போ சிக்கல் எதில் தெரிந்தா, அந்த கம்யூனிஸ்ட் தலைவர் என் பேரை அறிவிக்காத சிக்கல் எதில் தெரியுமா இருக்கு?
ஓ! ம். ம்.
அந்த அந்த 4 எழுத்துல தான் இருக்குது.
ம். புரியுது.
அப்போ அப்பேற்பட்டவர் முனைவர் நடராசன்.
ம்.
நாங்கள்லாம் உள்ளே உட்காந்து பேசினே இருப்போங்க. அதுதான் அவரோட அரசியல். திடீர்னு யாருனாவது உள்ளே உட்காந்துருப்பாங்க, இல்லை திடீர்னு யாருனா வந்தாங்கன்னு வச்சுங்க, வாங்க இவர் பறையர் தலைவர் அப்படின்ட்டுவார்.
ம்.
ஏன்னா உள்ளே உட்காந்துங்கிறவன் ஏதாவது கான்ட்ரவர்சியாக பேசி அங்கே ஒரு கான்ட்ரவர்சி வந்துட போகுது.
புரியுது. முன்கூட்டியே முன்னெச்சரிக்கையா.
ஆமாம், அவ்வளோ வந்து அரசியல் நுணுக்கம் தெரிஞ்சவர் எம்என் அவர்கள்.
ம். ம்.
அப்போ வந்து இதெல்லாம் கட்டி முடிச்ச பிறகு இந்த பணம் சம்பந்தமாக வந்து நம்ம நெடுமாறன் இருக்கார்ல, அவருக்கு ஒன்றும் இதில் ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லைங்க.
ம். ம்.
நான் அதை வெளிப்படையாக கூட சொல்லுவேன். அவர் நெடுமாறன் என்கிற ஒரு பெயர், அவ்வளோதான்.
ம். ம்.
முழுக்க 100% எம்என் அவர்களின் உழைப்பு அது.
ம்.
அவர் வந்து மற்ற இடத்துல காசு வாங்கி தான் கொடுக்குறாருன்னு வச்சுங்க, அதுக்கு மெனக்கெட்டவர் எம்என்.
ம். புரியுது.
அப்படி வாங்கிங்க. அப்புறம் இளவழகன் இவங்கெல்லாம் போய் கேட்டு கேட்டு வராங்க அவர்கிட்ட அந்த காசை.
ம்.
அப்புறம் ஐயா என்கிட்ட ஒரு தடவை சொன்னார், அதை என்னன்னு போய் கேட்டு வாயினார். நான் போனேன், அவன் ஒரு மாதிரி பதில் சொன்னாப்புல. நான் திருப்பி வந்து சொன்னேன், இந்த மாதிரி போய் சொல்கிறாப்புல, இப்போ இதுக்கப்பா ஒன்று அனுப்பிச்சேன்னாரு.
ம்.
நான் நினச்சேன் நீ ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேங்க ஐயான்னா.
ம். ம்.
அப்புறம் போனோம். அப்புறம் தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், என்னை வலுக்கட்டாயமாக மூர்த்தி அவர்கள் அழைத்து சென்றார், நான் தாக்கப்பட்டேன் அப்படிலாம் புகார் கொடுத்தாரு.
ம். ம். ம்.
அதில் வந்து எம்என் அவர்களை கைது பண்ணாங்க. நான் வந்து வெளியே போயிட்டேன்.
ம்.
அப்புறம் ஒரு 10 நாள் கழிச்சு ரெண்டு பேருக்கும் பெயில், அவருக்கு பெயிலு, எனக்கு ஏபி கிடச்சிது.
ம்.
அதுக்கப்புறம் அது அப்படியே விட்டாங்க. அது சரி நான் விட்டாங்க. அப்புறம் ஐயாவும் இதாகிட்டாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போது ரீசெண்டாக நான் வந்து நான் செத்துருவேன் அப்படின்னு அவர் ஒரு வீடியோ வெளியிட்டார்.
ம். ம்.
அப்புறம் நான் மருத்துவமனைக்கு போனேன். நானாக தான் போனேன், அவர் யாரும் கூப்பிடல, நான் தான் போனேன்.
ம். ம்.
போனால் அவர் யாரையும் பார்க்க மாட்டார் அப்படின்னு அந்த கூட இருப்பாங்களா அவங்க சொன்னாங்க.
ம்.
யோ நான் அந்த மாதிரி மூர்த்தி வந்திருக்குன்னு போய் சொல்லியா அப்படின்னு பிறகு அவங்க போய் சொன்ன உடனே உடனடியாக அவர் வர சொல்லி அப்புறம் இந்த விஷயங்கள்லாம் பேசினார்.
ம். ம். புரியுது.
நான் வந்து தப்பாக நினச்சிட்டேன், அந்த முள்ளிவாய்க்கால் விஷயத்தில் என்ன ஐயா நல்லா பார்த்துக்கினாங்க, இந்த மாதிரி இவ்வளோ அமௌண்ட் பேசினாங்க, இவ்வளோ பணம் கொடுத்தாங்க, எங்களுக்குள்ளே இருக்க கம்யூனிகேஷன் கேப்பில் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடுச்சு.
ம். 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 ம்.
நான் வந்து அது சம்மந்தமாக யாராவது மனது புண்பட்டு இருந்தால் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னாரு.
ம்.
சரி அதெல்லாம் விடுங்க பாசனம், இல்லை இல்லை சில விஷயங்கள் நான் சொல்லித்தான் ஆகணும், அது சில நடந்த தவறுகளை நான் சொல்லித்தான் ஆகணும்னு அப்படியே கண் கலங்கினார்.
ம்.
நான் பொதுவாக எதுக்கும் அவசரம் மாட்டேன், நானே கொஞ்சம் ஒரு சமயம் ஜெர்க் ஆகிட்டேன் ஒரு மாதிரி.
ஓ!
ஏன்னா நேரடியாக களத்தில் பார்த்தவன் நான். அதால் அவர் சொல்லுவார், உங்களை பற்றி எனக்கு, உன்னை பற்றி எனக்கு தெரியும் அப்படின்னு அவர் சொல்லுவார்.
ம். ம்.
அதே மாதிரி உசேனி பற்றி எனக்கு தெரியல, நான் போன வாரத்தில் தான் திருப்போரூரில் சாதாரணமாக அதை கோட்டிட்டு அப்படி கை லைட்டாக கோட்டிட்டு போகிறேன்.
ம். அதானே திருப்போரூர்ல பேசுறப்ப நீங்க அத ம்.
இதையெல்லாம் தாண்டி தாம்மா நாங்கள் வந்திருக்கிறோன்னு.
ம்.
அப்போ எனக்கு அந்த நினைவு வேறு ஓடுது.
ம்.
அதான் நான் ஒரு சமயம் நானே கலங்கிட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து திரும்பி வருவீங்கன்னா. அப்புறம் நான் இல்லை, நான் திரும்பி வந்து நம்ம வந்து ஒரு இடத்துக்கு டின்னருக்கு போகணுன்னு சொன்னார்.
ம்.
நிச்சயமாக போவோம். அப்போது அவர் அந்த ஏற்கனவே செஞ்சார்ல அந்த சிலைகள், அதெல்லாம் ஒரு இடத்துல இருக்குது, நான் உன்னை முழுசாக நம்புகிறேன், நீ வந்து இதை வந்து seeman அண்ணன் துணையோடு இதை வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல காட்சிப்படுத்துங்க, இது தெரியணும் அப்படின்னாரு.
ம். ம். ஓ! ம். ம்.
சரிங்க பண்ணுறேங்க அப்படின்னு சொன்னால் அப்புறம் seeman அண்ணனுக்கு ஒரு ரெக்வஸ்ட் வச்சார். இந்த மாதிரி மூர்த்தியை வலது கையாக இடது கையாக பயன்படுத்தி என்னென்னமோ பண்ணுங்கன்னா அது சரி, அது அவரோட இது அவர் சொன்னார்.
ம். ம்.
சரி நானும் சரி, ஏன்னா ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் ஆகலை, அந்த ரத்த புற்றுநோய்க்கான இதை பண்ணலை அவங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, அவர் இறந்துட்டார்.
ம்.
அப்புறம் போய் மற்ற விஷயங்கள்லாம் பார்த்துட்டு அப்படி வந்தோம்.
புரியுதுங்க.
அப்போ இதுக்கு பிறகு பல பேர் எனக்கு வந்து ஃபோன் பண்ணி, ஐயா மீது ஒரு கரை இருந்தது,
ஓ!
ஒரு நாள் இந்த தரப்பில் ஏதாவது தவறு நடந்திருக்குமோன்னு இருந்தது, இன்றைக்கு அதை வந்து நீ தீர்த்து வச்சிருக்க, இத்தனை ஆண்டுகள் கழித்து அது என்ன நடந்ததுன்னு இன்றைக்கி வெளியுலகுக்கு தெரிய வச்சிருக்குன்ற மாதிரிலாம் ரொம்ப நிகழ்ச்சியாக பேசுகிறாங்க.
ம். ம்.
எனக்கு ஒரு எண்ணம், இந்த உசைனி அவர்கள் இதை கொடுத்தார்ல, இந்த அவரோட சிற்பங்கள், அது ஒரு பக்கம் இருக்குது.
ம். ம்.
இன்னொரு பக்கம் இதை கடத்த வேண்டும் என்று நடராசன் நினைத்தார் இந்த விஷயத்தை.
ம்.
நீங்கள் அந்த மீட்டிங்கில் கூட நான் பேசியிருப்பேன், நட்டக்கல் பேசுமா என்பார்கள், நட்டக்கல் பேசும், நடராசனார் நட்டு வைத்த கல் பல நூற்றாண்டுகள் கடந்து பேசும் அப்படின்னு சொன்னேன்.
ம். ம்.
அந்த இடத்துல ஐயாவுக்கான ஒரு சின்ன ஒரு அடையாளம் கூட அங்கே இல்லாமல் தவிர்க்கப்பட்டிருக்கிறது என்பது மிகப்பெரிய வருத்தமான செய்தி.
புரியுது.
ஆதலால் மிக விரைவில், அநேகமாக அது அந்த மே 18 கூட இருக்கலாம், அதற்குள்ள ஐயாவின் முழு உருவ சிலையை அங்கே வைப்பது என்னுடைய முதல் வேலை.
ம். புரியுது.
அதுக்கு எத்தனை தடை வந்தாலும், அந்த முற்றம் சம்பந்தப்பட்ட நபர்கள் தடை வந்தாலும் சரி, ஐயாவுக்கான மரியாதையை நாங்கள் கொடுப்பதற்காக முயற்சிகளை நேற்றிலிருந்தே தொடங்கிட்டோம்.
ம். ம்.
இன்னும் நெடுமாறன் ஐயா கிட்ட பேசலை. ஏன்னா நெடுமாறன் இருக்கிற வரை எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அதற்காக அந்த முள்ளிவாய்க்கால் முற்றத்திற்காக சிறைக்கு போனவர்கள் என் குடும்பம்லாம் எவ்வளவு டார்ச்சர் கொண்டாங்க தெரியுமா?
ம். ம்.
இன்னும் சொல்லப்போனால் அந்த சமயத்தில் இந்த முள்ளிவாய்க்கால் பிரச்சனையில் என் மீது வழக்கு போட்டு போலீஸ் தேடிய போது என் வீட்டில் நடந்த அந்த சம்பவம் இன்னமும் என் குடும்ப மெம்பரில் ஒரு ஆளுக்கிட்ட இன்னமும் பேச்சுவார்த்தை எனக்கு இல்லை.
ஓ!
சரியா? எத்தனை ஆண்டுகள் ஆகுது?
இல்ல அப்படி என்ன சார் பண்ணாங்க?
போலீஸ் அவ்வளோ டார்ச்சர் பண்ணாங்க என்னை பிடிக்கணும்னு. அதெல்லாம் ஒரு பெரிய கதை அது.
ம்.
நம்ம எப்படி சிக்குவோம்? அதெல்லாம் போயிட்டுன்னு வச்சுங்க. ஏன்னா அந்த வழியோடு நாங்கள் இன்னும் இருக்கிறோம்.
ம்.
ஆனால் எதற்கு இதுக்கு இந்த முள்ளிவாய்க்காலுக்கு சம்பந்தமே இல்லாத நபர்கள் எல்லாம் அதில் உள்ளே இருக்கிறார்கள், அந்த ட்ரஸ்டில் இருக்கிறாங்க.
ம். புரியுது.
சரி, அது வந்து நெடுமாறன் இருக்கிறது ஓகே. இன்றைக்கு நெடுமாறன் கடைசி கட்டத்தில் இருக்கிறார்.
ம்.
அதால் இதை முறைப்படுத்த வேண்டியது எங்கள் ஐயா எம்மனுக்கு நாங்கள் செய்கிற வேலை.
ம்.
எங்க இன்னொரு உதாரணங்க, ஜல்லிக்கட்டை எதிர்த்து நான் வந்து பிரச்சனை பண்ணுறேன்.
ம்.
இவெல்லாம் சொல்லுவான், எம்மனுக்கு அடியாளா மூர்த்தி இருந்தார்.
ம்.
எம்மன் எங்கே போனாலும் அவர் உட்காரன்னு வச்சுங்க, பக்கத்து சீட்டை விட மாட்டார்.
ம்.
பக்கத்தில் நான் மட்டும்தான் உட்காரணுவார்.
ஓ!
அவருக்கு அவர் சொல்கிறது என்னென்னா, இந்த பக்கத்தில் எவனா உட்காந்தாலும் அதை விற்றுருவான்ப்பா.
ஓ! அந்த அளவுக்கு உங்க மேல ஒரு பெரிய நம்பிக்கை வச்சிருந்தாங்க.
ஆமாம், எவனா விற்றுருவான்பா, அதால் எந்த காரணம் கொண்டும் என் பக்கத்து சீட்டை விட்டு எழுந்திருக்கக்கூடாது அப்படிம்பார்.
ம்.
அப்போ அப்பேற்பட்ட மனிதனோட ஆசைக்கு வந்து ஒரு மரியாதை பண்ணணும்ல.
ம்.
அதால் நிர்மாணம் அவர்களிடம் கேட்பதாக இருக்கிறோம். பார்ப்போம், அவர் ஒத்துப்பார்னு நினைக்கிறேன். ஏன்னா அவருக்கு அப்புறம் அது எப்படி போகும்னு தெரியல.
ம்.
அதனால் இதுக்காக கஷ்டப்பட்டவன், ஜெயிலுக்கு போனவன், அடிப்பட்டவன், மிதிப்பட்டவன், நாங்களாம் அதை கட்டி காப்பாற்ற வேண்டிய அவசியம் எங்களுக்கு இருக்குல்ல. நாங்கள் உருவாக்கியது எங்கள் கண் முன்னால் அது மிஸ்யூஸ் இன்னும் ஆகலை, ஆகுமோ என்ற எண்ணம் எங்களுக்கு இருக்கிறது.
ம். ம். புரியுது.
அதனால் அது வந்து அது எந்த விலை கொடுத்தாவது அதை தடுத்து நிறுத்தணும்.
ம்.
அது வந்து தனிப்பட்ட நபருடைய சொத்து இல்லை.
ம்.
ஈழத்தமிழர்கள் மற்றும் நாடு கடந்த தமிழர்கள் அவர்கள் ரத்தத்தை வேர்வையாக்கி சிந்தி சம்பாதித்த பணத்திலிருந்து ஒரு பெரும் பங்கு அதில் இருக்குது.
புரியுது.
அதை வந்து எவனோ வந்தவன் போனோம் திங்கிறதுக்கெல்லாம் யார் வேணாலும் வாங்க, நான் மூர்த்தி விட மாட்டேன்.
ம்.
அதனால் அந்த முயற்சி நாங்கள் செய்து கொண்டு இருக்கிறோம்.
ம்.
அநேகமாக நெடுமாறன் ஐயா ஒத்து வருவார்னு தான் நான் நினைக்கிறேன். ஒத்து வந்தால் நல்லது, ஒத்து வரலாம் ரொம்ப நல்லது.
புரியுதுங்க சார். ம். திருப்போரூர்ல நீங்க பேசுறப்போ அந்த கராத்தே மாஸ்டருக்கே நான் வந்து இது பண்ணேன்னு சொல்லிட்டு நீங்க பேசியிருந்தீங்க. அது வந்து உண்மைதானா? இல்ல ஒரு அலிகேஷனா உங்க மேல வைக்கப்பட்டதா? அந்த சண்டைன்றது, இல்ல அந்த மோதல்ன்றது?
அது ஏன் சண்டை மோதலை?
ம்.
அவரு நான் சொல்லலை, நான் போய் இது என்னத்தை சொல்கிறது.
ம். ம்.
என்னை வலுக்கட்டாயமாக AIRPORT மூர்த்தி அழைத்து கொண்டு போனார்.
ம்.
அப்புறம் நான் தாக்கப்பட்டேன், அவ்வளோதான். அதெல்லாம் வெரி சிம்பிள். இதில் என்ன இருக்குது, இதில் மறைக்கிறதுக்கு என்ன இருக்குது?
இல்ல சார், நீங்க ஏதாவது தாக்குனீங்களா? அந்த மாரி ஏதாவது சம்பவம் ஏதாவது நடந்ததா உண்மையாவே அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு.
ஏங்க இப்போ நானா சொல்கிறேன், அவர் ஹுசைனி தான் சொன்னார் நான் தாக்கப்பட்டேன்னு.
ம். சரி.
அப்புறம் யார் தாக்கினா, மொதல் அடி யார் அடிச்சா, ரெண்டாவது எங்கே வாயில் குத்துறீங்களா மூக்கணு குத்துறீங்களான்னு கேட்பீங்க.
ம். ம்.
அது ஒரு மனஸ்தாபத்தில் ஒரு ஏதோ ஒன்று நடந்தது, அதுக்கு என்ன பாவம்?
புரியுது.
அதாவது ஒரு மனிதன் தான் செய்த தவறை உணர்ந்த ஒருத்தன் கண் கலங்குறான்னா அதுக்கப்புறம் நம்ம போய் நீ என்ன பண்ண நான் என்ன பண்ணுறதுன்னு எப்படி அது சரியாக இருக்கும்.
புரியுது, புரியுது. சரி, சரி. ம்.
ஆனால் மிக வலிமையானவர் ஹுசைன், அதில் மாற்றமே இல்லை.
சரி. ம்.
நல்ல போல்டானவர், நல்ல தைரியசாலி, எதுக்கும் கலங்காதவராக தான் இருந்தார்.
ம். ம்.
சரி, என்ன பண்ணுறது?
seeman அவர்களுக்கு 2, 3 விஷயங்களை அவர் வச்சார். அதாவது லெஃப்ட் ரைட்டாவும் நீங்க அவரை வச்சுக்கணும் கூட அப்படின்ற மாதிரி சொன்னாரு. அதை நீங்க ஏத்துக்கிறீங்களா? அப்படி இருக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குங்களா?
இப்போ seeman மேடைகளில் மூர்த்தி பேசுவார்னு எதனா எப்படின்னா இருந்ததா?
இல்ல.
சீமானுக்காக நான் பெருமையாக சொல்ல, இந்த தமிழகத்தில் யாரும் இப்படி வரிந்து கட்டு தானாக வரிந்து கட்டு எவனும் பேசி அவருக்கு ஒரு தடுப்பணையாக இருந்திருக்கவே மாட்டான்.
ம்.
தடுப்பு அரணா நான் இருந்தேன்.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு 2 ஆண்டுகள் கடுமையாக அவருக்கு வெளியே பேச முடியாத அலிகேஷனில் கூட ஆமாடா இப்போ என்னடா அப்படின்னு நான் ப்ராக்டிக்கலாக இருப்பேன்.
ஆமா.
இதில் ஒன்றும் மறைச்சி பேசி கீசிக்கெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படி நின்னேன்.
ம். ம்.
அப்பேற்பட்ட மூர்த்தி seeman மேடையில் ஏறுவதற்கு 2 வருடம் தேவைப்பட்டது.
ஓ!
தொடர்ந்து அவருக்கு பேசி கீசி அந்த சூழலை அது உருவாக்கியது.
ம்.
அதேமாதிரி அந்த சூழலை உருவாக்கும். நான் பல இடங்களில் சொல்லுவேன், இன்றைக்கு என் கையில் seeman என்ற ஒரு ஆயுதம் கிடைத்திருக்கிறது, நாளை இன்னொரு கையில் ஒரு ஆயுதம் கிடைக்கிறதுனா 2 ஆயுதத்தை வைத்திருப்பேன்.
ம். ம்.
நாளைக்கு இன்னொரு ஆயுதம் கிடைச்சா கூட அதை வாங்கி இடுப்பில் வைப்பேன்.
ம்.
இன்னொரு ஆயுதம் கிடைச்சா அதை வாங்கி ஷூவில் வைப்பேன்.
ம்.
எல்லாமே என் சமூகத்துக்கான விடுதலைக்கான பயணத்தை நோக்கி தான்றதில் நான் உறுதியாக இருக்கேன்.
புரியுது.
அதால் அண்ணன் கூடான பயணங்கிறது நிச்சயமாக தொடர்தானே வேணும்.
ம். நாம் தமிழர் கட்சி மேடையில நீங்க ஏறி பேசுறப்போ உங்களுக்கான அந்த வரவேற்புன்றது இப்போ கொஞ்ச நாள் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்கு. அதை நீங்க பார்த்திருக்கீங்க. அது வந்து நாம் தமிழர் கட்சி உறவுகள் மத்தியில எந்த வித தாக்குதலை ஏற்படுத்துதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
சார், அதாவதுங்க இன்றைக்கி ஒரு பெரும் கூட்டம் ஒரு அரசியலோடு இருக்கிறார்கள் என்று சொன்னால் அது வந்து நாம் தமிழர் அரசியல் தம்பிகள் தான்.
ம்.
அதை நம்ம மாற்றமே இல்லை.
ம்.
மற்றவங்க அரசியலாக இல்லையான்னு கேட்டுறாதீங்க.
ம்.
அவங்களுக்கு ஒரு அரசியல் இருக்கும். பரந்துபட்ட இந்த தமிழ் தேசிய அரசியலில் முதன்மை போராளியாக நிற்பவர் அண்ணன் seeman.
ம்.
அதே மாதிரி அண்ணன் சீமானின் தம்பிகள்.
ம்.
சொல்லப்போனால் நம்ம பர்சனலாக பேசுகிற போது அண்ணன் சீமானை தாண்டி அவன் அவன் இருக்கான்,
ம். ஓ!
கண்ணாமண்ணான்னு இருக்கான், கரடு முரடாக இருக்காங்க.
ம்.
அது எல்லாத்தையும் இவர் வந்து ஒரு ஒழுங்குபடுத்தி வச்சுன்னு இருக்காரு.
ம்.
அதுக்கே வந்து ஸ்டாலின் அவர்கள் ஒரு நன்றி சொல்லணும் அண்ணனுக்கு.
ம்.
இதை கொஞ்சம் சீர்படுத்தி வச்சிருக்காரு, ஒழுங்குபடுத்தி வச்சிருக்காரு.
புரியுது.
அதுக்கு இல்லைன்னா இது தாறுமாறாக ஆகிடும்.
ம். புரியுது.
அதால் ஒரு கொள்கையின் அடிப்படையில் நாம் இருக்கணும்.
ம்.
வந்து கன்சிராம் சொல்லுவார், நாம் சரியாக இருந்தால் நாம் எதையும் பயன்படுத்தலாம்.
ம். புரியுது. சார், மற்ற சமூகம்லாம் அந்த கூட்டத்துல இருக்காங்க. அதுல உங்கள எதுவும் வேறுபாடா பார்க்கிறதோ, இல்ல நீங்க ஏதோ
ம் சார், பாட்டாளி மக்கள் கட்சி மேடையில் பேசுகிறேன் வந்து சொன்ன உடனே ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் கைத்தட்டல் அடங்கிறது இருக்குது.
ம். ம்.
எப்படி நாம் தமிழர் தம்பிகள் வந்து என் கூட வந்து புகைப்படம் எடுக்கிறாங்களோ அதே போல் பாட்டாளி மக்கள் கட்சி மாநாட்டில் பேசினாலும் மேடை விட்டு வருவதற்கு குறைஞ்சது அரை மணி நேரம் 3/4 மணி நேரம் ஆகுது.
ம். ம்.
அப்போ அந்த இணக்கத்தை எல்லாரும் விரும்புகிறாங்க சார். சண்டை போடுறது எதுக்கு சார்?
ம்.
ஒரு சமாதானமாக வாழ்கிறதுக்கு தானே.
சரி.
அப்போ அந்த மனநிலைக்கு பல பேர் வந்திருக்கிறாங்க.
ம்.
அது வரவேற்க. இதில் என்ன சாதி என்ன இருக்குது? இப்போ அண்ணன் seeman என்ன நினைக்கிறாரு? நான் என்னோட கருத்து என்ன தெரியுமா? என் கருத்து கன்சிராம் கருத்து தான். சாதியாய் சேருவோம், சாதிகளாய் சேருவோம், that's all.
ஓ!
இப்போது ஒரு பிராமண சங்க மாநாட்டில் எனக்கு அந்தணர் பாதுகாப்பு மாநாட்டில் கூப்பிட்டாங்க. அந்த ஃபுல் வீடியோலாம் பாருங்கள். இவெல்லாம் இன்றைக்கி வெளியே இவன் RSS சங்கி போய் அந்தணர் மாநாட்டில், ஏய் அதை தான் சொல்கிறேன்.
இப்ப கூட அத ட்ரெண்ட் பண்ணியிருந்தாங்க.
அந்தணர் மாநாட்டில் நான் என்ன பேசினேன் அது எந்த முட்டா பயலாவது பார்த்தானா?
ம். ம். ம்.
நான் பேசிய வீடியோ இன்னும் வெளியே வரல.
ம்.
ஏன்னா நான் அங்கே முழுக்க அவங்களுக்கு எதிர்நிலையிலேருந்து பேசுகிறேன்.
ஓ!
நான்லாம் கஷ்டப்பட்டேனே, நீ வந்தியா? ஹைகோர்ட்டில் 75% உங்கள் வக்கீல்ன்றாங்க, உங்கள் ஜட்ஜுங்கன்றாங்க.
ம்.
சுப்ரீம் கோர்ட்டில் 75% உங்கள் ஜட்ஜுன்றாங்க. நீ என்ன சொல்ல என் உரிமையை மறுக்கப்படுதுன்ற.
ம்.
அப்போ நீ இப்படி சொல்கிற, நான் இப்படி சொல்கிறேன். என்றைக்காவது பாருங்களா, இது எல்லாரும் மறைமுகமாக பிசிஆரை பற்றி பேசுகிறாங்க.
ம்.
ஒரு ஒரு அம்மா தன் பையனை வெட்டியவன் பேர் தெரிஞ்சும் நான் வெளியே சொல்ல புகாரை வாபஸ் வாங்கிட்டுன்னு சொல்கிறாங்க.
ம்.
நீங்கள் எல்லாம் படித்தவங்க தானே, எல்லாம் பிசிஆரை பற்றி பேசுகிறீங்கல்ல. ஒருத்தர் அதுக்கு ஒரு கணம் தெரிஞ்சுன்னு சொல்லுங்கள். இன்பேலன்ஸ் இருக்கக்கூடாதுங்கிறது தான் பிசிஆர்.
ம்.
இந்த இன்பேலன்ஸ் எப்பவுமே சமூகத்தில் ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணும். எப்போ வேணாலும் சமூகம் வெடிக்கும், பிளவு ஏற்படுத்தும்னு தான்.
ம்.
இந்த இன்பேலன்ஸ் சரியாச்சுன்னா பிசிஆர் எங்கள் மயிருக்கு சமானம், அது தேவையே இல்லை.
ம்.
அது நாங்கள் வந்து பயனே இல்லைன்றோம். ஆனால் நீங்கள் எதிராக பயன்படுத்தப்படுதா சொல்கிறீங்க.
ம்.
அப்போ நீங்கள் வந்து இறங்கி வாங்க. எல்லாரும் எப்படி இங்கே ஏமாற்றப்பட்டிருக்கோம், அது எதனால் ஏமாற்றப்பட்டிருக்கோம், திராவிடத்தால் ஏமாற்றப்பட்டிருக்கோம் அப்படிலாம் பேசினேன். நான் என்ன பேசினேன்னு ஒரு பையன் அவங்களும் அந்த வீடியோவை என்னங்க எங்கள் மாநாட்டிலே வந்து இப்படி பேசிட்டீங்க சார்.
வெளியிடல. ம்.
நான் வந்து என்னோடய கருத்து தான் நான் பேசுவேன்.
ம்.
நான் வந்து நீங்கள் கூப்பிட்றதுங்க அந்த நருக்காக நாங்கள் அதை கூட போய் இதை இல்லை. நீ புறக்கணிக்கப்பட்ட நானும் புறக்கணிக்கப்படுறேன். புறக்கணிப்பட்டவன் முறையில் ரெண்டு பேரும் சேருவோம். கன்சிராம் 100% இடஒதுக்கீட்டை ஆதரித்தார். நான் அந்த கொள்கையில் உள்ளவன்.
ம்.
எறா எண்டா யார் யார் எவ்வளோ கொடுறா அப்படின்னு தான் நான் உள்ளவன்.
ம்.
அதனால் புறக்கணிக்கப்பட்டதாக நினைக்கிற நீங்களும் புறக்கணிக்கப்பட்டிருக்கிற நாங்களும் ஒன்றா சேர்ந்து நிற்போம். இதில் ஒன்றும் இல்லை.
ம். ம்.
ஏன்னா பாப்பானுக்கு மூப்பான் பறையின் கேட்பாரற்று கீழ்சாதியானான் தான் அங்கே பேசுகிறேன்.
ஓ!
அதே மாதிரி இந்த பாரத் மாதா கிஜி எல்லாம் விடுங்கப்பா, இதெல்லாம் நமக்கு அந்நியப்பட்ட வார்த்தைப்பான்னு அவங்க மேடையிலே பேசுகிறேன்.
ம்.
ஆனால் அர்ஜுன் சம்பத் தான் அந்த மீட்டிங் ஆர்கனைசர் போல இருக்குது, அவங்க கட்சி சார்பா.
ம். ம்.
அவரே சரி பேசட்டும் தம்பி, பேசுறதுல சரிதான்.
ம்.
இப்போ தமிழர் தமிழர்ன்றீங்க, இந்துன்றீங்க. நான் குறிஞ்சாங்குளத்தில் எங்கள் ஆளுங்க வந்து கோயில் கட்டத்துக்கு 4 பேரை வெட்டி அவன் ஆண் மாற்றி மாற்றி வாயில் வச்சான். நானும் இந்து தானே உங்கள் பார்வையில்.
ம்.
யாராவது எந்த இந்தாவது எதுன்னு கேட்டிங்களா ஐயா?
ம்.
அதை பேசுவதற்கு ஒரு தளம் வேணும், அதை பேசுவதற்கு ஒரு நபர் வேணும்ல.
ம்.
இந்த புடிங்கெல்லாம் எங்கன்னா பேசியிருப்பானா?
ம்.
போனோம்னா எங்கே கச்சேரியோ அந்த கச்சேரிக்கு ஏற்ற மாதிரி வாசித்து வந்துடுவான். நான் அப்படி இல்லை சார்.
ம்.
எங்கே போனாலும் மூர்த்தி மூர்த்தியாக தான் நிற்பேன்.
இந்த தனித்துவத்தை காட்டுறீங்க எல்லாமே.
மூர்த்தி, நான் மூர்த்தி ஒரு பறையர்.
ம்.
என் சமூக மக்கள் அடித்தட்டில் இருக்கான். இந்த சமூக மக்கள் விடுதலைக்கு எதையெல்லாம் பயன்படுத்தணும்னு எனக்கு தோணுதோ இல்லை வாய்ப்பு வருதோ எல்லாத்தையும் நான் பயன்படுத்துவேன்.
ம். ம்.
என்னை எவனும் கேள்வி கேட்கறதுக்கு இங்கே ஒருத்தனுக்கும் அந்த அருகதை தகுதி எவனுக்குமே இல்லை.
ம்.
நீ என்ன என்னை பார்த்து சொல்கிறது?
புரியுது.
இப்போது பாட்டாளி மக்கள் கட்சி மாநாட்டில் கலந்துக்கினேன்.
ம்.
என்னோட எல்லாரும் ஒரு துண்டு போடுறாங்க, மஞ்சள் துண்டு எல்லாருக்கும் போட்டாங்க.
ம்.
எல்லாரும் போட்டது பிரச்சனை இல்லை.
ம்.
பாட்டாளி மக்கள் கட்சி மாநாட்டில் எப்படி மூர்த்தி மஞ்சள் துண்டு போட்டு உட்காந்துங்கிறான்?
ம்.
நேற்று அண்ணா GK மணி அவர்களை போய் பார்க்க போயிருந்தேன். இந்த 100 ரூபா மாத சம்பளம் வாங்குறது சம்மந்தமாக.
ம்.
அப்போ அவருக்கு ஒரு புழு துண்டை போடுறோம்.
ம்.
இப்போ கேட்டுருவானா, ஏய் எப்படா பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு கௌரவ தலைவர் GK மணிக்கு போய் ப்ளூ துண்டை போட்டேன்னு?
ம்.
இந்த ஒற்றுமை தானே இங்கே தேவைப்படுதே.
ம்.
அதால் இன்றைக்கி தற்கொலை பயில சார் இவங்களுக்கு இன்னொரு ஒருத்தன் பட்டியல் சமூகத்திலேருந்து ஒருத்தன் மெர்ஜாகி வருவான்னு இவனுக்கு நினைக்கல சார். இன்றைக்கி ஒருத்தன் இந்த மூர்த்தி தவிர்க்க முடியாத சக்தியாக எங்கள் சமூகத்தில், குறிப்பாக பறையர் சமூகத்தில் வந்தது இவங்களால் தாழ முடியல.
ம்.
என்னடா நம்ம திராவிடம் தலித்து கிழித்துன்னு கதையை ஓட்டியிருந்தோம், திடீர்னு ஒருத்தன் பானையை உடைக்கிற மாதிரி வந்து எல்லா இடத்துலையும் போய் பறையர் பறையர் பறையர், எப்பா உன் ஜாதியோட வா, நான் என் ஜாதியோட வரேன், ஒரு ஜாதிக்கும் ஒரு ஜாதிக்கும் பிரச்சனை வேணாம் அப்படின்னு சொல்கிறது இவங்களால் ஜீர்ணிக்க முடியல. அதால் இவங்க ஏதாவது பேசிக்கிறாங்க.
சார், பறையர் சமூக மக்கள் நீங்கள் செய்யக்கூடிய அரசியலை வந்து விரும்புறாங்கன்னு நீங்க சொல்றீங்களா?
நிச்சயமா நிச்சயமா சார்.
ம்.
சார் பறையன்னு சொல்கிறவன் யாரும் தலித்துன்ற வார்த்தையை ஒத்துக்கவே மாட்டான் சார்.
ஓ.
ஒரு பெரும் கூட்டம், அந்த கூட்டம் இன்றைக்கு இருந்து கொண்டு தானே இருக்குது.
ம்.
தலித்துனாலே அப்பா அசிங்கமாப்பா, அதை விட கேவலமாக திராவிடத்தை அரசியல் பின்னால் போகிறது அப்படின்னு இங்கெல்லாம் இளைஞர்கள்லாம் விழிப்பாக வந்துட்டாங்க சார்.
ம். புரியுது.